தோடு அணிந்திருந்தான் என்று முதல் வார்த்தை போடுறார். இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். தோடு அணிந்திருந்தான் என்று சொல்றார். ஏன் தோட்டை சொல்லணும்? சிவபெருமான் வந்து ஒரு காதில் தோடும் ஒரு காதில் குழையும் அணிந்திருப்பாராம். சிவபெருமான் தன்னுடைய இடப்பாகத்தை அம்மைக்கு கொடுத்தவர். இடப்பாகம் பெண் பாகம், சக்தி பாகம். வலப்பாகம் ஆண் பாகம், சிவபாகம். தோடு என்பது பெண்கள் அணியக்கூடிய காதணி, குழை என்பது ஆண் அணியக்கூடிய காதணி. வலது காதில் குழையும் இடது காதில் தோதும் தோடும் அணிந்திருப்பவர் சிவபெருமான். நம்ம எந்த கோயில் போனாலும் கொஞ்சம் சிவபெருமானுடைய சிற்பங்களை நின்று பார்த்தா ரெண்டு காதில் அணிந்திருக்கக்கூடிய காதணிகளும் வெவ்வேறு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒன்று தோடு, இன்னொன்று குழை. இந்த தோடு குழை என்று சொல்லும்போது ஒரு செய்தி என்னவென்றால், சிவபுராணத்துல நமக்கு நிறைய நாகர்கள் பற்றி நமக்கு தெரியும், நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆதிசேஷன் நமக்கு தெரியும் புராணத்தில், அனந்தன் நமக்கு தெரியும், வாசுகி தெரியும், ஆஸ்திகர் நமக்கு தெரியும், கார்கோடகன், இந்த மாதிரி நிறைய நாகர்கள் நமக்கு புராணத்தில் இடம்பெற்று இருப்பதை நம்ம அறிந்திருப்போம். அப்படி ரெண்டு நாகர்கள், இன்னும் ரெண்டு நாகர்கள் இருக்கிறாங்க. சிவ சிவபுராணத்தில் அதிகமாக நமக்கு வெளியே தெரியாத நாகர்கள் அவர்கள். ஒருத்தர் அஸ்வதரர் என்று பேர், இன்னொருத்தர் கம்பளர் என்று பேர். இந்த ரெண்டு பேரும் இசை, இவங்க ரெண்டு பேருமே நாகர்கள், நாககுலத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு நாகர்களும் இசை அறிவு வேண்டி சரஸ்வதியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். எங்களுக்கு இசை ஞானம் வேண்டும் என்று கலைமகளை வேண்டிக் கொள்கிறார்கள். கலைமகளும் இவர்களினுடைய வேண்டுதலை நிறைவேற்றி இசை ஞானத்தை அவர்களுக்கு அருளினாள். இந்த இசை ஞானம் வாய்த்ததும் அவங்களுக்கு கூடவே இன்னொரு அறிவும் வாய்த்து விட்டது. என்னன்னா, இந்த இசை முழுவதும் ஓசை ஒளியெல்லாம் ஆகி நிற்கக்கூடிய சிவபெருமான் தான் இசையினுடைய வடிவம் என்று அவர்கள் புரிந்து கொள்கிறார். பண்ணும் பத பதமேழும் பல ஓசை தமிழவையும் வீழிமிழலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே இப்படி ஆகி நிற்கிறான் என்று திருஞான சம்பந்தர் பாடுவார். அது மாதிரி இவங்களுக்கு இயல்பாகவே அந்த இசை ஞானம் வந்துட்டதும் இந்த இசை வடிவமாக சிவபெருமானே இருக்கிறான் என்று புரிந்து கொண்டார்கள். அதனால் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, சிவனை அன்றி இந்த இசையால் வேறு யாரையும் பாடுவதில்லை என்று முடிவெடுத்தார். அதனால திருப்பாதிரிப்புலியூர் என்ற இடத்துக்கு வந்தாங்க. இங்க கடலூருக்கு பக்கத்துல அந்த இடம் இருக்கு. திருநாவுக்கரசரை பல்லவ மன்னன் ஒருவன் கல்லில் கட்டி கடலில் வீசியதும் கல்லையே தெப்பமாக கொண்டு திருநாவுக்கரசர் கரையேறினார். கரையேறி அவர் போய் வழிபட்ட இடம் திருப்பாதிரிப்புலியூர்.
அந்த திரு பாதிரி புலியூர், பாதிரி மரங்கள் நிறைந்த இடங்கிறதுனால அதுக்கு பாதிரி புலியூர்னு பேர். அங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பேர் பாடலீஸ்வரர் என்று பேர். பாடலம் என்றால் பாதிரி மரம். புலியூர் என்று வந்து விட்டதே அப்படின்னு நீங்க கேட்கலாம். வியாக்கிரபாதர் அந்த இடத்துல வழிபட்டதுனால அந்த ஊருக்கு புலியூர் என்று பேர். சிதம்பரத்துக்கும் புலியூர்னு ஒரு பேர் உண்டு. புலியூர் சிற்றம்பலம் என்றே சொல்லுவாங்க. அதுவும் வியாக்கிரபாதர் வழிபட்ட இடம். அதனால அந்த ஊருக்கு புலியூர்னு பேர். அந்த இடத்துல வந்து பாதிரி வனத்துல அவர்கள் தவம் இருக்கிறார்கள். சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அவர்களினுடைய தவத்திற்கு மெச்சி சிவபெருமான் அவர்கள் இருவருக்கும் அருளுகிறார். எப்படி என்றால் தன்னுடைய உடலினுடைய ஒரு அங்கமாக ஆக்கிக் கொள்கிறார். ஒருவரை தோடாகவும் ஒருவரை குழையாகவும் ஆக்கிக் கொள்கிறார். இந்த செய்தி நம்ம இதுல பார்க்க முடியும், சிவபுராணத்துல பார்க்க முடியும். சிவபுராணத்துல மட்டும் இல்ல, நம்ம மூன்றாவது நாள் இரட்டை புலவர்களை பத்தி பேசுவோம். அந்த இரட்டை புலவர்கள் பாடிய ஒரு நூல் உண்டு, தில்லை கலம்பகம் என்று அந்த நூலுக்கு பேரு. இந்த தில்லை கலம்பகத்துல ஒரு அழகான ஒரு பாட்டு ஒண்ணு உண்டு. சிவபெருமானுக்கு எல்லாமே இரண்டு இரண்டாக அமைந்திருக்கிறது என்று தில்லை கலம்பகத்துல இரட்டையர்கள் பாடுவாங்க. காதில் இரண்டு பேர், அதுதான் நம்ம இப்ப பார்த்தோம், அஸ்வதரரும் கம்பளரும். காதில் இரண்டு பேர், கண்டோர் இரண்டு பேர். சிவபெருமானினுடைய திருக்கூத்தை பார்த்து மகிழ்ந்தவர்கள் ரெண்டு பேர், பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும். கண்டோர் இரண்டு பேர். ஏதிலராய் காணார் இரண்டு பேர். சிவபெருமான் சோதி வடிவாக உயர்ந்து நிற்க பன்றியும் அன்னமுமாக மாறி இரண்டு பேர் தேடினார்கள். அவர்களால் தேடி கண்டடையவே முடியவில்லை, பிரம்மனும் விஷ்ணுவும். ஏதிலராய் காணார் இரண்டு பேர். ஓங்கு புலியூரருக்கு, தில்லையில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பெண்ணான பேர் இரண்டு பேர், மனைவியாக வாய்த்தவர்கள் இரண்டு பேர். ஒருவர் உடலிலே பாதியும் ஒருவர் தலையிலேயும் அமர்ந்திருக்கிறார். இப்படி இவர்கள் பாடும்போது, தில்லை கலம்பகத்திலே இரட்டையர்கள் பாடும்போது முதலிலே எதைத்தான் வைக்கிறார்கள் என்றால் காதில் இரண்டு பேர் என்று வைக்கிறார்கள். ஞானசம்பந்தர் பாடுவதற்கு இப்போ வந்துருங்க, தோடுடைய செவியன் என்று பாடுகிறார். இப்ப பால் புகட்டியது அம்மை, அதனால அம்மையினுடைய பாகத்தை முதலிலே வைத்து பேசுகிறார் என்று சி கே சுப்பிரமணிய முதலியார் பெரிய புராணத்திலே இந்த பகுதிக்கு உரை எழுதுவார். அப்ப அம்மையினுடைய பாகத்தை சொல்லித்தான் திருஞான சம்பந்தர் தன்னுடைய முதல் பதிகத்தினுடைய முதல் சொல்லை அமைக்கிறார். அப்படியே அடுத்து வந்துருவோம். விடையேறி காளை மாடு ஏறி வந்தார், தலையிலே மதி சூடி இருந்தார், உடல் முழுவதும் சுடுகாட்டு சாம்பலை பூசியிருந்தார். இந்த மாதிரியான ஒரு கோலத்தில் இருந்தாலும் என் உள்ளத்தை கவர்ந்த கள்வனாக அவன் இருந்தான். இன்னும் பேரே சொல்லல யாரு கொடுத்தாருன்னு, பால் கொடுத்தாருன்னு. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று இறுதி சொல்லுக்கு வந்துருவோம். இவனன்றே என்று சுட்டி காட்டுகிறார். இந்த சொல் ரொம்ப முக்கியம். ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றோம்னா, இந்திய தத்துவ மரபுல இறைவனை மனம் வாக்கு காயங்களால் எண்ணங்களால் அறிய முடியாது என்றுதான் தத்துவம் பேசும். இறைவன் அறிய ஒண்ணாதவன், மனம் வாக்கு காயங்களுக்கு அப்பாற்பட்டவன், எட்டாதவன் என்றுதான் பேசும். இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்ட ஒண்ணாதேன்னு திருமுறைகள் பேசும். அதனால கண்டுபிடிக்க முடியாது அவன் எப்படிப்பட்டவன். இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க இவ்வளோ வருஷமா. தமிழ் இலக்கியத்துல முதல் முறையாக இறைவனை இவன் என்று சுட்டிக்காட்டி பேசியவர் திருஞான சம்பந்தர் தான். அதுவும் முதல் பதிகத்திலேயே. அந்த பதிகத்தினுடைய பதினோரு பாட்டுல பத்து பாட்டுல இவன் என்று கடைசி சொல் அமைத்திருப்பார். சிவபெருமானை இவன் என்று விரல் தூக்கி சுட்டிக்காட்டிய முதல் பெருமகனார் உமையம்மையிடம் ஞானப்பால் உண்ட திருஞான சம்பந்தர். அதுலேயும் இன்னொரு சிறப்பு என்னன்னா, தமிழ்ல மூன்று சுட்டுகள் உண்டு. ஆ உ இ, ஆ இ உ, மூன்று சுட்டுகள் உண்டு. தூரத்துல இருக்கிறவரை சொல்லும் போது அவன் என்று சொல்லுவோம். அருகில் அமர்ந்திருப்பவரை சொல்லும் போது இவன் என்று சொல்லுவோம். உவன் நம்ம கிட்ட வழக்கத்துல இல்லை, இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை. அப்போ ரொம்ப தூரத்துல கூட இறைவன் இல்லை, கிட்டதான் இருக்கிறான், கூப்பிட்டா வந்துருவாங்க போல இருக்கு அப்படிங்கிற அந்த தொனி அந்த பதிகத்துல வரணுங்கிறதுனால அவர் பயன்படுத்துற சொல் பாருங்க, இவன் என்று சொல்றாங்க. மக்கள்கிட்ட நம்பிக்கை ஏற்படுத்துறார். இறைவன் அடைய முடியாதவன் அல்ல, அழைத்தால் உடனே வரக்கூடிய தூரத்தில் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை மக்களிடம் சென்று ஏற்படுத்தும் விதமாக இவருடைய முதல் பதிகமே அமைந்திருப்பதை நம்ம பார்க்கலாம். மறுபடியும் ஒரு தரம் பாட்டை சொல்லி பார்ப்போமே. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்று சுட்டி காட்டுகிறார். அப்பா கேட்ட கேள்விக்கு பதில் வந்திருக்கும். அப்பாவுக்கு புரிஞ்சிட்டுது, ஓ இவருக்கு வந்து ஏதோ ஒரு அருள் கிடைத்திருக்கிறது என்று அப்பா வந்து புரிஞ்சுக்கிறார். மகனை தூக்கி கொண்டாடுகிறார். கோயிலுக்குள்ள போய் வழிபாடு செய்யறாங்க. ஊருக்கெல்லாம் அந்த செய்தி தெரிய தெரிய வருகிறது. அவர் திரு ஞான சம்பந்தர் ஆகி போனார். சிவஞான சம்பந்தம் உடையவராக ஆகி போனார். இது உமை இவருடைய வாழ்க்கையினுடைய தொடக்கம். இவருடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்துல உமையம்மை செய்த அற்புதம் நிகழ்வு இது என்று நம்ம வைக்கலாம். ரெண்டாவது நிகழ்வு, இப்படி அருள் பெற்று இருந்தாருங்களா திருஞான சம்பந்தர். அன்று இரவு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போய் உறங்குகிறார். காலையில் விழிக்கிறார். எழுந்ததும் அவருக்கு ஒரு எண்ணம். பக்கத்துல சீர்காழியிலிருந்து பக்கத்துல ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம், ரெண்டு கிலோமீட்டர்னு வச்சுக்குவோம், ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு கோவில் ஒன்று உண்டு. அந்த கோயிலுக்கு திருக்கோலக்கா என்று பேர். திருக்கோலக்கா. என்னைக்காவது சீர்காழி போனா கண்டிப்பா திருக்கோலக்காவும் நம்ம போய் பார்க்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் அது.
திருமகள் சிவபெருமானை வழிபட்டு பெருமாளை மணந்து கொண்ட இடம் என்று சொல்லுவாங்க திருக்கோலக்காவை. அந்த திருக்கோலக்காவுக்கு இவருக்கு போ இவர் போகணும் அப்படின்னு ஒரு உந்துதல் ஏற்படுது. அங்கிருந்து கிளம்பி திருக்கோலக்காவுக்கு பயணம் படுகிறார். அவர் செய்த முதல் தல யாத்திரை திருக்கோலக்காவுக்கு. திருஞான சம்பந்தர் செய்த முதல் பயணம் திருக்கோலக்காவை நோக்கி தான் அமைஞ்சிருக்கு. அவர் ஆறு நெடும் பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அத்தனை தலங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார், பாடியிருக்கிறார். அது அவருடைய பயணமே மிக முக்கியமான பயணம். அந்த பயணம் ரெண்டே காரணத்துக்காகத்தான் அமைந்தது. ஒன்று, சைவத்தை இந்த நிலத்துல நிலைநிறுத்தணும். இன்னொன்று, தமிழ் வழக்கு இந்த நிலத்துல நிலை பெறணும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதுக்காக நெடிய பயணம். அந்த நெடிய பயணத்தினுடைய முதல் புள்ளி எந்த எது நோக்கி தான் அமைந்தது என்றால் திருக்கோலக்காவை நோக்கி அமைந்தது. சின்ன பையனாச்சே, மூணு வயசு பையனாச்சே, ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிருப்பாரா அப்படின்னா இல்லை, அப்பா தோள்ல தூக்கிட்டு போறார். இது எப்படி தெரிஞ்சது அப்படின்னா திருஞான சம்பந்தருடைய பதிகங்களே அதற்கு சான்றுண்டு. திருஞான சம்பந்தருடைய அம்மாவினுடைய ஊர் நனிவள்ளி, அதுவும் பக்கத்துல தான் இருக்கு. அந்த நனிவள்ளி ஊருக்கு இவர் பயணம் போகும்போது அந்த ஒரு ஒரு பதிகம் பாடுகிறார். அந்த பதிகத்தினுடைய இறுதி பாட்டுல இதை பதிவு செய்கிறார். அத்தர் பியன் மேலர் இருந்து இன்னிசையால் உரைத்த பணுவல் நடு இருள் ஆடும் எந்தை நனிவள்ளி உள்க வினைகெடுதல் ஆணை நமதே என்று பாடுறார். அதுல பாருங்க, அத்தர் பியன் மேலிருந்து, பியன்னா தோள், அத்தர்னா அப்பா, அப்பாவினுடைய தோளில் அமர்ந்து நான் நனிவள்ளிக்கு போனேன், பாடிட்டே போனேன் என்று வேற சொல்றார். அப்ப இவர் எப்படி பயணம் செய்திருக்கிறார் என்றால் சிறு வயதுல அப்பாவினுடைய தோளில் அமர்ந்து பயணம் செய்திருக்கிறார். திருக்கோலக்காவுக்கும் அப்படிதான் போயிருப்பார். அப்படி போறாரு, திருக்கோலக்காவை நோக்கி போறார், கை தட்டி தட்டி பாடிக்கிட்டே போறார். திருக்கோலக்கா இறைவன் மேல மடையில் வாழைவாயே என்ற பதிகத்தை பாடிக்கொண்டே போறார். இப்படி கை தட்டி பாடிக்கிட்டே போயிட்டு இருந்தார். ஒரு சிறு டீம், ஒரு குழு அவர் கூட போயிட்டே இருக்கு, அடியார் குழு. இப்படி கை தட்டி பாடிக்கிட்டே இருந்தார் இல்லைங்களா. திடீர்னு அடியார்களினுடைய காதுல ஒரு வெண்கல சத்தம் கணீர் என்று கேட்கிறார். எல்லாரும் என்னன்னு இப்படி திரும்பி பார்க்கிறாங்க. அப்பாவினுடைய தோளில் அமர்ந்திருந்த அந்த சிறு பிள்ளையினுடைய கையில ஒரு தாளம் வந்து நிற்குது. அந்த தாளத்துல நமசிவயே என்ற ஐந்து எழுத்து எழுதியிருந்தது. அது பார்த்தா தக தக தகன்னு மின்னுது. அது வெண்கல தாளம் அல்ல, பொன் தாளம். ஆனா எப்படி சத்தம் வந்துச்சு என்ற கேள்வியும் எழுகிறது அவங்களுக்கு. முதல்ல இந்த தாளம் எப்படி வந்தது, அதுவும் தங்கத்தால செய்யப்பட்டிருக்கிறதே, அதுல சத்தம் வேற வருதே இப்படி அப்படின்னு ஐயம். பையன் கையை தட்டி தட்டி பாடிட்டு வரானே, சிறு பிள்ளை ஆயிற்று, கை சிவந்து போய்விட்டதே என்று பால் கொடுத்த தாய்க்கும் தந்தைக்கும் வருத்தம். இவங்க இல்லை, சிவபாத இருதயரோ பகவதி அம்மையோ இல்லை, அம்மையும் அப்பனும் சிவனும் பார்வதியும். அவங்களுக்கு ஒரே வருத்தம். பையனுடைய கையில தாளத்தை கொடுத்தார். பையனுடைய கையில கொடுக்கிற தாளம் வெண்கலத்திலேயா கொடுக்கறது, தங்கத்துல கொடுத்து வைப்போம் அப்படின்னு சிவபெருமான் தங்கத்துல தாளம் கொடுத்துட்டார். ஏன்னா பெரியவங்க இல்லையா, ரொம்ப பெரியவங்க, உலகத்துக்கே அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறாங்க. தங்கத்துல தாளம் கொடுத்துட்டாரு சிவபெருமான். தங்கத்துல தாளம் கொடுத்தா எப்படி சத்தம் வரும்? டொப்பு டொப்புன்னு தானே கேட்கும். இதை பார்த்தா ஆஹ் உமையம்மை, அந்த தாளத்திற்கு ஓசை கொடுத்தாள். இன்னைக்கும் அந்த கோயிலுக்கு போனோம்னா அங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் தாளமுடையார் என்று பெயர். திருத்தாளமுடையார், தாளபுரீஸ்வரர் என்று வடமொழியில சொல்றாங்க, தமிழ்ல திருத்தாளமுடையார் என்று சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய இறைவியினுடைய பெயர் ஓசை கொடுத்த நாயகி. எவ்வளவு பொருத்தமா பேர் வச்சிருக்காங்க பாரு, ஓசை கொடுத்த நாயகி என்று அவங்களுக்கு பேர். சிவபெருமான் இந்த இந்த கதை, இந்த வரலாறை நம்ம பார்க்கும்போது ஒரு தாளம் இருக்குது, அதுல சத்தம் வராது, அந்த சத்தத்தை அம்மை கொடுக்கிறாள். சிவன் தாளம் கொடுக்கிறார், அம்மை அதற்கு ஓசை கொடுக்கிறாள். சிவம், நான் வேட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன் என்று சொல்லுவாங்க. பேசாம இருந்தேன், அப்படியே இருந்தேன், எந்த இயக்கமும் கிடையாது, அப்படி இருக்கும் பொட்டன்ஷியல் எனர்ஜி. அதுக்கு நிலையாற்றல். அந்த நிலையாற்றல் இயங்கணும்னா உள்ள அதுக்குள்ள இயங்காற்றல் வரணும். அந்த இயங்காற்றலை ஸ்தியாக குறிப்பிட்டார்கள். இந்த ஒரு தாளத்தினுடைய வழியாக, திருஞான சம்பந்தரனுடைய வரலாற்றின் வழியாக, அவர் பொற்றாளம் பெற்றதினுடைய வழியாக சிவசக்தி இயக்கத்தை இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க என்று பெரியவங்க பேசுவாங்க. இது ரெண்டாவது நிகழ்வு, திருஞான சம்பந்தருக்கு தாளமே இந்த நிகழ்வு. மூன்றாவது இறுதி நிகழ்வு அவருடைய வாழ்வினுடைய இறுதியில் நிகழ்கிறது. வாழ்வினுடைய இறுதி திருஞான சம்பந்தர் சென்னைக்கு பக்கத்து சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர்ல போய் அங்கே சிவனேசன் செட்டியாரினுடைய மகள் இறந்து போயிருந்தாங்கல்ல, பூம்பாவை. அந்த கதை நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிந்த வரலாறு தான். பூம்பாவையை உயிர்ப்பித்து விட்டு அடியார் குழாத்தோடு சீர்காழி வந்து தங்கியிருக்கிறார். அப்போ அவருக்கு வயது பதினாறு. அன்றைக்கு திருமணம் செய்வதற்கு உரிய வயது, ஆண்களுக்கு திருமணம் செய்வதற்கு உரிய வயது பதினாறு என்று கணித்திருந்தார்கள். சிவபாத இருதயர் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார். திருஞான சம்பந்தர்கிட்ட கேட்கிறாங்க, அவரு இல்லை திருமணம் வேண்டாம் மறுக்கிறார். இப்போ அடியார்கள்லாம் சொல்றாங்க, இல்லை இது நம்ம மரபு, நீங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்தர் உடன்படுகிறார். சீர்காழியிலிருந்து சிதம்பரம் போற வழியில கொள்ளிடத்துக்கு அருகில ஒரு ஊர் இருக்குங்க. கொள்ளிடத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் நல்லூர் என்று பேர். அங்க ஒரு கோயில் இருந்தது, பெருமணம்னு அந்த கோயிலுக்கு பேர். ஊர் பேர் நல்லூர், கோயில் பேரு பெருமணம். அதனால அந்த ஊரை என்ன சொல்லுவாங்கன்னா நல்லூர் பெருமணம் என்று தான் சொல்லுவாங்க, திருநல்லூர் பெருமணம். இன்னைக்கு அந்த ஊரினுடைய பேர் ஆச்சாள்புரம். ஆயாள்புரம் என்பதுதான் ஆச்சாள்புரம் என்று ஆயிட்டது. அதுக்கும் உமையம்மை தான் காரணம், திருஞான சம்பந்தர் தான் காரணம் அப்படி பேர் மாறினதுக்கு கூட.
அந்த ஊர்ல ஆச்சாள்புரத்துல நம்பாண்டார் நம்பி, நம்பியாண்டார் நம்பி அல்ல, நம்பாண்டார் நம்பி என்பவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகள் தோத்திர பூர்ணாம்பிகை என்று பேர் சொல்றாங்க. சொக்கியார் என்றும் கல்வெட்டுகள் அவரை குறிப்பிடுகிறது, அந்த பெண்ணை குறிப்பிடுகிறது. அந்த பெண்ணை மகள் பேசி முடிக்கிறார், தன்னுடைய மகனுக்கு வரன் பேசி முடிக்கிறார் சிவபாத இருதயர். நாளெல்லாம் நிச்சயிச்சுட்டாங்க. திருமண நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே திருஞான சம்பந்தர் அந்த அடியார் குழு சீர்காழியிலிருந்து கிளம் கிளம்பி திருநல்லூர் பெருமணத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய வீட்டில் கோலாகலமாக திருமணம் நிகழ்ந்தேறுகிறது. திருமணம் முடிந்த கையோட நல்லூர் பெருமணம் கோயிலுக்கு திருஞான சம்பந்தர் சொக்கியாரினுடைய கைபிடித்து செல்கிறார். அவர் அப்படி கோயிலுக்குள்ள போகும்போதே அவருக்குள்ள ஒரு பெரிய பந்தத்துல மாட்டிக்கிட்டோமோ அப்படிங்கிற நினப்பு அவருக்குள்ள எழுது. ஒரு பதிகம் பாடுறார், ரொம்ப உருக்கமான பதிகம். கல்லூர் பெருமணம் வேண்டா என்று ஒரு ஒரு பதிகம். அது தொடங்குறதே பாருங்க, இந்த பந்தம் வேண்டாம் அப்படின்னு தான் தொடங்குறார். கல்லூர் பெருமணம் வேண்டா, அப்ப என்ன வேணும்? நல்லூர் பெருமணம் மேயவனே என்று அந்த பதிகம் முடியும், ஒவ்வொரு பாட்டும் முடியும். நல்லூர் பெருமணத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானே, இந்த கல்லூர் பெருமணம், இந்த பந்தம் வேண்டாம், இனி கல்யாணம் ஆயிட்டுது, இனி அதை உதற முடியாது. அப்போ இந்த பந்தத்துல நான் சிக்கி உழலக்கூடாது, என்னை நீ கூப்பிட்டுக்க, இவளோட நான் உன்னை வந்து அடைய வேணும். அந்த பதிகத்துல குறிப்பு வைக்கிறார், அப்படி வச்சு பாடுறார். அந்த கோயிலுக்குள்ள அடியார்கள் சூழ அவர் நிற்கிறார். சிவபெருமான் ஒரு பெரும் சோதியாக அந்த இடத்துல தோன்றுகிறார். அதுல ஒரு வாயிலும் அமைத்தார் என்று சேக்கிழார் எழுதுவார். அந்த சோதியில, பெரிய சோதியில ஒரு வாயில் அமைக்கிறார். ஒரு அசரீரி கேட்குது. அசரீரினா சத்தம் மட்டும் வரும், நிழல் ஒளின்னு நாங்க தமிழ்ல சொல்லுவோம். சத்தம் மட்டும் வரும், உருவம் இருக்காது. அதனால அசரீரி என்று பேர். சரீரி என்றால் உடலை உடையவன், அசரீரி என்றால் உடலற்றது என்று பொருள், உருவமற்றது என்று பொருள். அசரீரியாக சிவபெருமான் அந்த விஷயத்தை சொல்றார். திருஞான சம்பந்தர், நீரும் உம் கைத்தலம் பற்றிய மனைவியும் உம்முடைய திருமணத்தை காண வந்த இந்த அடியார் கூட்டமும் இந்த சோதியில வந்து சேர்ந்துருங்க, சோதியில் புகுங்கள் என்று அவர் அசரீரியாக சொல்றார். திருஞான சம்பந்தருக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்போ அவர் மகிழ்ந்து ஒரு பாடர் ஒரு பதிகம் பாடுறார். சிவபெருமானுடைய கருணையை நினைந்த ரொம்ப முக்கியமான பதிகம் திருஞான சம்பந்தரனுடைய இறுதி பதிகம் அது. நமச்சிவாய பதிகம் என்று பேர். தேவாரம் பாடிய மூணு பேருமே நமச்சிவாய பதிகம் பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு, சுந்தரர் மூன்று பேருமே நமச்சிவாய பதிகம் பாடியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பதிகம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலையும் நமச்சிவாயவே நமச்சிவாயவே என்று சொல்லி முடிப்பார். திரு ஐந்தெழுத்தினுடைய பெருமையை அந்த பதிகத்துல பதிவு செய்கிறார். எல்லாரும் இந்த பதிகத்தை ஓதுங்கள், எல்லாரும் நமச்சி ஐந்தெழுத்தை ஓதுங்கள் என்று சொல்லி ஆற்றுப்படுத்துகிறார்.
அப்படி நமச்சிவாய ஐந்தெழுத்து சொல்லி எல்லாரும் சோதிக்குள்ள போய் மறைந்து விடுகிறார்கள். கடைசியா இறுதியா சொக்கியாரினுடைய கைத்தலம் பற்றி திருஞான சம்பந்தரும் அந்த சோதிக்குள்ள புகுந்து மறைந்து விடுகிறார் என்று திருஞான சம்பந்தருடைய வரலாறு நிறைவு பெறுகிறது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், இதுல அம்மையே வரலையே, உமையம்மையே இதுல வரலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது சேக்கிழார் சொன்ன வரலாறு, இதுல உமையம்மை வரல. ஆச்சாள்புரத்து தலபுராணத்துல ஒரு செய்தி உண்டு. கோயில்ல திருமணம் நிகழ்கிறது. திருஞான சம்பந்தருடைய திருமணம் கோவில்ல நிகழுது. அந்த கோவிலுக்கு அடியார்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அப்படி கோலாகலமா அந்த திருமணம் நிகழுது. திருமணம் நிறைவடைஞ்சிட்டது. அதே போல கல்லூர் பெருமணம் வேண்டான்னு இவர் பாடுறார். நல்லூர் பெருமணம் மேய பெருமானே நீதான் வேணும்னு கேட்டுக்கிறார். ஒரு சோதி தோன்றுகிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று நமச்சிவாய பதிகத்தை பாடுகிறார் திருஞான சம்பந்தர். எல்லாரும் நெருப்புக்குள்ள போயிடுவாங்களா? எல்லாரும் போகல. ஒரு சிலர் போனாங்க, ஒரு சிலர் போகல. நெருப்பு சோதி தோன்றியதும் அச்சப்பட்டு சிலர் ஓடினார்கள். ஆச்சாள்புர தலபுராணம் சொல்லுது, நந்தியம்பெருமான் அவர்களை எல்லாம் தடுத்து நிறுத்தினார் என்று. அந்த கோயிலுக்கு உள்ள வந்தாங்க இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு எதிரில் ஒரு குளம் உண்டு, பஞ்சாக்கர திருக்குளம் என்று பேரு. பேரை எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, பஞ்சாக்கர திருக்குளம். எல்லாமே ஐந்து எழுத்தாவே இருக்கு. பஞ்சாக்கர தீர்த்தம் என்றும் சொல்கிறார். அந்த பஞ்சாக்கர தீர்த்தத்துல மூழ்கி தான் எல்லாரும் கோயிலுக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி வரும்போது பஞ்சாக்கர தீர்த்தத்தினுடைய கரையில் நின்று ஒரு பெண்மணி எல்லாருக்கும் நீர் பூசி கோயிலுக்குள்ள போங்கன்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஒரு பெண்மணி பஞ்சாக்கர குளத்துல மூழ்கி வந்தவர்களுக்கெல்லாம் திருநீர் பூசி கோயிலுக்குள்ள போங்க, கல்யாணத்துக்கு போங்கன்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. கோயிலுக்குள்ள வந்தாங்க. அவர் ஐந்து எழுத்து பதிகம் பாடினார். சோதி தோன்றியது, எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. அந்த பஞ்சாக்கர தீர்த்த கரையில் நின்று அனைவருக்கும் திருநீறு வழங்கியவர் உமையம்மை என்று ஆச்சாள்புர தலபுராணம் பேசுகிறார். அதனால அந்த அம்மைக்கு பேரு வெண்ணீற்று உமை என்று பேர். வெந்நீர் கொடுத்த உமையவள் என்று சொல்றாங்க. பாருங்க, ஐந்தெழுத்து அருள் நிரம்பி அந்த குளத்துல மூழ்கி உள்ள வந்தவங்க நீர் பூசி கோவிலுக்குள்ள போறாங்க. உமையம்மை நீர் கொடுத்து அனுப்புகிறாள். அருளும் போது கண்டிப்பா அவ வேணும். நீர் பூசி உள்ளே அனுப்புகிறாள். உள்ள நமச்சிவாய மந்திரம் சொல்லப்படுகிறது. எல்லோரும் சிவசோதியில் கலந்தார்கள். ஆச்சாள்புர தலபுராணம் சொல்லு. ஸோ நீராடி நீர் பூசி ஐந்தெழுத்து ஓதி இறைவனை வணங்குங்கள், உங்களுக்கு சிவலோகம் கிடைக்கும் என்று திருஞான சம்பந்தரினுடைய இறுதி வரலாறு நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. அதற்கு சாட்சியாய் இருந்து நீர் வழங்கியவள் உமையம்மை. வெண்ணீற்று உமை என்று அந்த அன்னைக்கு பெயர் கொடுத்து அழைத்திருக்கிறார்கள் என்பதனை நம்ம பார்க்கிறோம். மகாவித்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை அந்த பிள்ளை தமிழ் பாடினாருன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த பிள்ளை தமிழினுடைய பெயர் வெண்ணீற்று உமை பிள்ளை தமிழ் என்று பேர். அதுல இந்த செய்தியை ரொம்ப அழகா சொல்லுவார் அம்புலி பருவத்து பாட்டுல. வையம் முழுது உய்ய ஒரு வாவியங்கரை நின்று வாய் மலர்ந்து அழுத பிள்ளை. குளத்தங்கரையில நின்று அழுத போதுதான் உமையம்மை அரு அருளினாள். மதுரமிகு செவ்வாய் கருங்குழற் காதலியை மாமணம் செய்த ஞான்று. சிவந்த வாயையும் கரிய குழலையும் உடைய சொக்கியாரை அவர் திருமணம் செய்த பொழுது செய்ய மலர் மீதனன் துஞ்சு பஞ்சாக்கர தீர்த்தக்கரை நின்று, பஞ்சாக்கர தீர்த்தக்கரையில நின்று சேர்ந்தார் களங்க முற்றொழிய, வந்தவர்களினுடைய ஆணவ மலமெல்லாம் அழியும் விதமாக வெந்நீர் தன் தன் செங்கரத்தால் அழித்தாள் என்று மகாத்வான் மீனாட்சிசுந்தரம் பிள்ளை பாடுறார். உவேசாவினுடைய தமிழாசிரியர் குருநாதர். தன்னுடைய செங்கரத்தால் உமையம்மை எல்லோருக்கும் வெந்நீர் அளித்தாள் என்று அந்த புராணத்தை தன்னுடைய பிள்ளை தமிழிலே அமைத்து பாடியிருப்பது நம்ம எல்லாரும் அதை நினைந்து பார்க்கலாம். நல்லூர் பெருமணம் போகும்போது அந்த பஞ்சாக்கர தீர்த்த குளத்தையும் அங்க வெண்ணீற்று உமைக்கினே ஒரு தனி சன்னதி இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி உலகு புறக்கக்கூடிய பேரன்னையினுடைய பெருங்கருணையையும் பேராற்றலையும் பேரறிவையும் பெற்ற திருஞான சம்பந்தர் ஞானப்பால் உண்டு பொத்தாளத்துக்கு ஓசை பெற்று நீரு பூசி முத்தி அடைந்த திருஞான சம்பந்தர். இந்த இருவரையும் வெண்ணீற்று உமையையும் திருஞான சம்பந்தரையும் இந்த நல்ல பொழுதிலே வணங்கி இவ்வளவு நேரம் இந்த உரையை செவிமடுத்த மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.